உங்களுக்கு நிம்மதி வேண்டுமென்றால் யாருடைய குறையையும் காணாமல் விட்டுவிடுங்கள். தாயில்லாத உறவு தண்ணீர் இருந்தும் தாகம் அடங்காத நிலைதான். என்னதான் சுவையாக பேசும் சொந்தம் இருந்தாலும் தாய்க்கு ஈடாகாது. இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் ஒரு நாள் அந்த அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே காட்டுங்கள். இல்லை என்றால் காயப்படுவது நீங்கள்தான். ஒரு போலியான வாக்குறுதியை விட தெளிவான நிராகரிப்பு எப்போதும் சிறந்தது. யோசிக்கும் போதுதான் எண்ணங்களும், நேசிக்கும் போதுதான் அன்பும், ரசிக்கும் போதுதான் வாழ்க்கையும் அழகாகிறது. அறிவுரையை அளவாக கொடுங்கள். ஏனென்றால் அவரவர் சூழ்நிலைகளும் பாதைகளும் வேறு வேறானது. எதையும் பொறுமையோடு தேடுங்கள், பொறாமையோடு தேடாதீர்கள். வேண்டாத இடத்தில் ஜெயித்து காட்டுவதை விட உங்களை விட்டு கொடுக்காத இடத்தில் தோற்று நிற்பது சிறந்தது. நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், சரிதான். ஆனால் நீங்கள் அப்படி யாரிடமாவது நடந்து கொள்கிறீர்களா? ஒருவரிடம் விசுவாசமாக இருப்பதை காட்டிக்கொள்வதற்காக மற்றொருவரை அசிங்கப்படுத்துவது ஆபத்தானது, நல்ல விஷயமும் அல்ல.